தமிழ் மக்கள் தொடர்பிலேயும் கூட சில சாதகமான நிலைமைகள், அதாவது அதுக்கு முன்பிருந்த கோதபய ராஜபக்ச அவருடைய காலத்துல முக்கியமாக சிறுபான்மை மக்களை, தமிழ் மக்களை மாத்திரமல்ல முஸ்லிம் மக்களையும் அவர் அரசியலமைப்புக்கு மாறாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாராளுமன்றத்துக்கு கூட நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வராமல் இருந்த ஒருவர் மாறாக பதவிக்காலத்தை நீடித்துக் கொண்டு போகிறது என்பது ஜனாதிபதியாக அதை பொறுப்பேற்பதற்கு மிகவும் பொருத்தமானவர் என்பதை நான் சொல்லியும் இருக்கிறேன். நான் அந்த மாற்று கருத்தில் அதனுடன் உடன்படுகிறேன். சஜித் பிரேமதாச மற்றது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கவில்லை தான். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஏற்றிருந்தால் கூட இந்த நிலைமை மிக விரைவாக இவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கவும் இல்லை. இலங்கை இந்திய ஒப்பந்தத்தையே எதிர்த்தவர்கள், உடன்படவில்லை, அதற்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினவர்கள். அது மாத்திரமல்ல, இந்த மாகாண சபை முறைமையை அடியோடு அவர்கள் எதிர்த்தவர்கள். இப்ப இப்பொழுது உள்ள சூழ்நிலையில என்ன பொறுத்த மட்டும் தனித்து ஒருவர் ஐம்பது வீதத்துக்கு மேலே பெறுவது மிகவும் கடினமான ஒன்று. அது மாத்திரமல்ல, இந்த வேட்பாளர்கள் முக்கியமாக மூன்று பேருக்கு இடையில ஒரு கடும் போட்டி இருக்கின்றபடியால, ஆனா இப்ப இங்க வந்து பொதுவாக தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், அவர்கள் தேர்தலில் வாக்களித்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பு இந்த இறுதி முடிவில் இருக்கும். தேர்தலை பகிஷ்கரித்தாலும் இறுதி முடிவு தேர்தல் இருக்கும். பொது வேட்பாளரை போட்டு அவருக்கு கணிசமான வாக்கு போனாலும்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தின் பேராசிரியரும் முன்னாள் ஜனாதிபதியின் அரசியலமைப்பு குழுவின் தமிழர்கள் சார்பில் பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரே தமிழராகவும் இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் பதவியிலிருந்து வெளியேறவில்லை, அவர் பதவியை விட்டு ஓடுகின்றார். நாடு ஜனாதிபதியற்ற அல்லது முதலாவதாக பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் விலகுகின்றார். அப்போதும் அழைப்பு விடுக்கப்படுகின்றது, பிரதமர் பதவியை யாராவது பொறுப்படுங்கள் என்று. யாரும் பொறுப்பெடுக்கவில்லை. அப்போது ரணில் விக்ரமசிங்கே செல்லுகின்றார். அதன் பின்னர் ஜனாதிபதி பதவியை யாரும் பொறுப்படுங்கள் என்று கூறுகின்ற போது அதற்கும் யாரும் செல்லவில்லை. அப்போது யாராவது சென்றிருந்து அல்லது எனக்கு தரவில்லை அவருக்கு கொடுத்தது என்று கூறலாம். அப்படி இருக்கின்ற போது எப்படி அனுர, சஜித் போன்றவர்கள் தாங்கள் அந்த விடயத்தை முயற்சி செய்யாமல், நாடு அதல பாதாளத்தில் இருந்த போது நான் தான் நாட்டை பொறுப்படுத்தேன், நாட்டை இந்த அளவு தூரமும் முன்னோக்கி சென்றிருக்கின்றேன் என்று ரணில் விக்ரமசிங்கே தன் வாதத்தை குறிப்பிடுகின்றார். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அதற்கு முயற்சியே செய்யாத ரணி சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் எப்படி அதற்கு எதிர் விமர்சனங்களை முன்வைத்து இந்த விடயத்தை முன்னோக்கி நகர்த்தலாம்? அரசியல் ரீதியாக இந்த விடயத்தை உங்களிடம் கேட்கின்றேன். நாடு பாதாளத்தில் இருக்கின்றது, யாரும் பொறுப்பெடுக்கவில்லை.
அதாவது
ரணில் விக்ரமசிங்கே தான் தான் பொறுப்பெடுத்தேன் என்று கூறுகின்றார். நீங்கள் இருவரும் வரவில்லை. அப்போது இவர்கள் இப்போது அதனை எப்படி மாறி கூற முடியும்?
இல்லை, இந்த ரெண்டும் வெவ்வேறு விடயங்கள். இப்ப நீங்கள் குறிப்பிட்ட முதலாவது கருத்துடன் நான் உடன்படுகிறேன். உண்மையில நாடு அன்று இருந்த நிலை எங்களுக்கு தெரியும். அப்பொழுது நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு எ- எதிர்கொண்டிருந்தோம். மின்சாரம் இல்லை, ஆஹ் மற்றது எரிபொருட்கள் இல்லை, பெட்ரோல் டீசல் இல்லை, கேஸ் இல்லை, ஆஹ் மற்றது மின்சாரம் இல்லை. இவை எதுவும் இல்லை என்றபடியால தான் கோதபாய ராஜபக்சவும் இல்லை என்று ஆனார். அவர் இல்லை என்று ஆனபடியால் தான் நாங்கள் இன்று இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆக உண்மையில உங்களுடைய கருத்துல வந்து நான் உடன்படுகிறேன். அவர் பதவியேற்ற காலத்துல உண்மையில மிக சிக்கலான காலம். ஆனால் மிக குறுகிய காலத்துக்குள்ள அவர் பல விடயங்கள்ல வந்து மாற்றங்களை கொண்டு வந்து இன்றைக்கு நாட்டை வந்து ஒரு பாதையில இட்டு செல்கிறார். அதை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன், நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன். அதில் எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏனென்று சொன்னால் நான் அந்த காலகட்டத்தில் கூட ஜ- ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவி ஏற்ற பொழுது நான் குறிப்பிட்டது என்னவென்று சொன்னால், ஒரு கடல் வந்து ஒரு அமைதியாக இருக்கின்ற பொழுது எவரும் மாலுமியாக ஒரு கப்பலை செலுத்தி செல்லலாம். ஆனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில அந்த மாலுமி அனுபவம் உள்ளவராக இருக்க வேண்டும். அந்த வகையில நான் ஆஹ், அப்- ரணில் விக்ரமசிங்கே அவர்கள்தான் ஜனாதிபதியாக அதை பொறுப்பெடுப்பதற்கு மிகவும் பொருத்தமானவர் என்பதை நான் சொல்லியும் இருக்கிறேன். நான் அந்த மாற்று கருத்தில் அதனுடன் உடன்படுகிறேன். அ- அதே நேரம் அவர் ஜனாதிபதியாக வந்த பிறகு பல ம- முன்னேற்றகரமான மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன, ஏற்பட்டும் வருகின்றன. அதேபோல தமிழ் மக்கள் தொடர்பிலையும் கூட சில சாதகமான நிலைமைகள், அதாவது அதுக்கு முன்பிருந்த கோதபய ராஜபக்ச அவருடைய காலத்துல முக்கியமாக சிறுபான்மை மக்களை, தமிழ் மக்களை மாத்திரமல்ல முஸ்லிம் மக்களையும் பாதிக்கின்ற பல முன்னெடுப்புகள், அவருடைய இருப்புகளையே இல்லாமல் செய்யக்கூடிய பல முன்னெடுப்புகள் அஹ், வெளிப்படையாகவும் அஹ், திரைமறைவிலும் இடம்பெற்று வந்த சூழ்நிலையில ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சில மாற்றங்களை கொண்டு வந்தார். அது சிறுபான்மை மக்களுக்கு நன்மையானதாக வந்தது. நாட்டுக்கு நன்மையான பல மாற்றங்களை நீங்கள் குறிப்பிட்டது போல கொண்டு வந்தார். நிச்சயமாக நான் அதை இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அது வேறு. உண்மையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்னுடைய கருத்துல இவைகளை சொல்லி தான் நேரடியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு போகலாம். போய் அதுல மக்களுடைய தீர்ப்புக்கு அதை தன்னுடைய கருத்துக்களை, அதாவது தான் அப்பொழுது இருந்தது எப்படியான நிலைமை, இப்பொழுது எவ்வாறு நிலைமை மாறிவிட்டது, நான் மீண்டும் ஜனாதிபதியாக வந்தால் இன்னும் பல மாற்றங்கள் வரும் என்பதை மக்கள் முன் கொண்டு வந்து மக்களுடைய அஹ், தீர்மானத்துக்கு அமைய அந்த தேர்தல் முடிவுகளின்படி அஹ், இவர் ஜனாதிபதியாக வருகிறாரோ அவரிடம் பொறுப்பை கொடுக்கலாம். ஆனால் அதற்காக அவர் அரசியலமைப்புக்கு மாறாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாராளுமன்றத்துக்கு கூட நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வராமல் இருந்த ஒருவர் அஹ், மாறாக பதவிக்காலத்தை நீடித்துக் கொண்டு போகிறது என்பது என்னை பொறுத்த மட்டும் அரசியலமைப்புக்கு முரண் முரணானது. அது மாத்திரமல்ல, இந்த தார்மீக ரீதியாகவும் பிழையானது என்பதால நான் அதற்கு உடன்படையில்லை. ஆனால் நீங்கள் குறிப்பிட்ட அந்த முதலாவது விடயத்துடன் நான் உடன்படுகிறேன். அதாவது அவர் வந்த பிறகு பல மாற்றங்கள் ஏற்பட்டது, நிச்சயமாக ஏற்பட்டது. நீங்கள் குறிப்பிட்ட ஏனைய ரெண்டு அந்த, அதாவது நீங்கள் குறிப்பிட்டீர்கள் சஜித் பிரேமதாச மற்றது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஏற்கவில்லை தான். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஏற்றிருந்தால் கூட இந்த நிலைமை மிக விரைவாக இவ்வாறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கவும் இல்லை. அ- அ- அவ்வாறான பின்னணியில அஹ், நீங்கள் குறிப்பிட்ட முதலாவது கருத்துடன் உடன்படுகிறேன். ஆனால் இரண்டாவது கருத்துடன் நான் உடன்படவில்லை.
ஆம், பேராசிரியர் அவர்களே, இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இலங்கையின் அரசியல் யாப்பில் தான் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் ஏற்படுத்தப்பட்டு மாகாண சபைகளுக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற விவகாரம் கூறப்பட்டது. அதில் ஒரு தர்க்க ரீதியாக அல்லாமல் ஒரு ஏற்பாட்டு ரீதியாகவும் சூழ்நிலை கருதியும் வடக்கு கிழக்கு மாகாண சபைகள் அந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகளால் இணைக்கப்பட்ட ஒரு வர்த்தமானி அறிவித்தல் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருந்த சூழ்நிலையும் அந்த அந்த காலப்பகுதியில் இடம்பெற்றிருந்தன. இணைந்த மாகாண சபையை பிரித்து அந்த மாகாண சபையின் அதிகாரங்களை எல்லாம் சிதறடித்து நீதிமன்றத்தில் சென்று தீர்ப்பினை வாங்கிய மக்கள் விடுதலை முன்னணி, அந்த காலப்பகுதியில் அந்த வழக்கினை தொடுத்தவராக என்னுடைய அறிவு கட்டிய வகையில் விமல் வீரவன்ச அந்த வழக்கினுடைய தொடுநராக இருந்ததாக நான் கருதுகிறேன். அந்த பகுதியில் டெல்வின் சில்வா இருந்தார். அந்த காலப்பகுதியில் சோமவன்ச அமர்சிங் அவர்கள் தலைவராக இருந்தார். தென்னிலங்கையிலே ஒரு ஆக்ரோசமான வடக்கு கிழக்கை பிரித்து விட்டோம், இனி இலங்கையிலே இணைத்த வடகிழக்கு என்பது இல்லை என்பது டெல்வின் சில்வா, சோமவன்ச அமரசிங்க, விமல் வீரவன்ச, அனுரகுமார திசாநாயக்க உட்பட தென்னிலங்கையில் லால் காந்த போன்றவர்கள் எல்லாம் தென்னிலங்கையில் பலமாக பேசியவர்கள். இவர்கள் எந்த அடிப்படையில் மாகாண சபை முறைமையை புதிய அரசியல் திருத்தம் வரும் வரைக்கும் நாங்கள் ஏற்படுத்துவோம், மாகாண சபையை பிரித்தவர்களிடம் எப்படி மக்களுக்கான உரிமையை பெற முடியும்?
அஹ், நீங்கள் குறிப்பிட்டதுக்கு மேலதிகமா நான் சொல்லலாம். என்னுடைய கருத்துல வந்து அஹ், நான் நினைக்கிறேன் மாநசபை முறைமையே அவர்கள் அஹ், வடக்கு கிழக்கு பிரித்தது சரி. அதாவது திருகோணமலையில இருக்கிறவர் ஒருவர் என்று நினைக்கிறேன், அவருடைய பெயரை முக்கியத்துவப்படுத்தி தான் இந்த வழக்கை போட்டிருந்தார்கள். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த வழக்கில் இவர்கள் முக்கியமானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வடக்கு கிழக்கை பிரித்தார்கள். ஆனால் அதுக்கு மேலாக என்னுடைய கருத்துல வந்து இவர்கள் அந்த மாகாண சபை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தையே உட- எதிர்த்தவர்கள், உடன்படவில்லை. அதுக்கு எதிராக பல போராட்டங்களை நடத்தினவர்கள். அது மாத்திரமல்ல, இந்த மாகாண சபை முறைமையை அடியோடு அவர்கள் எதிர்த்தவர்கள். அஹ் அண்மை காலம் வரையும் கூட அதை உச்சரிக்காமல் இருந்தவர்கள். இப்பொழுது மாத்திரம் அந்த மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் இந்த மாகாண சபை முறைமையை தாங்கள் கொண்டு வருவதாகவும், அது மாத்திரமில்லை ஆஹ் இன பிரச்சனை தீர்வுக்காக புதிய அரசியலமைப்புக்கு போவதாகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்னுடைய கருத்துல வந்து முக்கியமாக நான் சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், அதாவது அஹ், அதாவது புதிய அரசியலுக்கு போவது என்பது அது மிகவும் காலம் எடுக்கக்கூடிய, அது முதல்ல நாங்கள் சில உடன்பாடுகளுக்கு வந்துதான் புதிய அரசியலமைப்புக்கு போக வேண்டும். ஆனபடியால நாங்கள் இப்ப இப்ப கிடைக்க மாட்டாத ஒன்றை பற்றி பேசுவதை விட முதல்ல இந்த மாகாண சபை முறைமை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும், அது முக்கியமானது. இப்ப நீங்கள் கேட்ட ஒரு இன்னொரு இந்த மாகாண சபை வடக்கு கிழக்கு இணைப்பு பிரிப்பு என்றதை பற்றி பார்ப்பதா இருந்தால், இந்த வடக்கு கிழக்கு பிரிந்து விட்டது என்று சொல்லி நாங்கள் அது நிரந்தரமா பிரிந்து விட்டது என்று சொல்லி நான் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அரசியலமைப்புல இந்த பதிமூன்றாவது திருத்தத்துக்கு இப்பொழுதும் ஒரு ஏற்பாடு இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், பாராளுமன்றம் ஒரு சாதாரண சட்டத்தை கொண்டு வந்து இந்த மாகாணங்கள் ரெண்டையும் ஒன்றாக இணைக்க முடியும். அதுக்குரிய ஏற்பாடு இன்னமும் இருக்கிறது. ஆனால் இந்த உயர்நீதிமன்றம் அந்த வடக்கு கிழக்கு இணைப்பை பிரித்து தீர்ப்பை வழங்கியது ஏனென்று சொன்னால், அங்கிருந்த நிபந்தனைகளுக்கு மாறாக தொடர்ந்து அது இணைக்கப்பட்டு இருந்தபடியால் அந்த தீர்ப்பை வழங்கியதே தவிர அதற்காக அரசியலமைப்புல பதிமூன்றாவது திருத்தத்தால் உள்வாங்கப்பட்டது இல்லாமல் போவதில்லை. ஆகவே இன்றும் இணைக்க விரும்பினால் பாராளுமன்றத்தில் ஒரு சாதாரண பெரும்பான்மையில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இணைக்க முடியும். ஆனால் இணைப்பார்களா இல்லையா என்பது அது இன்னொரு கேள்வி.
ஆனால் இப்படி பரிசோதித்து பார்க்கலாம் தானே.
அதே
எல்லா கட்சியும் கூறுகின்றது வட மாகாண சபை தொடர்பில் பரிசீலிக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு உரிமை கொடுக்கலாம் என்று. அடிப்படையில் அனைத்து தமிழ் கட்சிகளும் மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்கள் இப்போது பிரதானமாக பேசப்படுகின்றார்கள். நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மூலம் அனைவருமாக இணைந்து வடக்கு கிழக்கை முதல் இணையுங்கள், அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்பதை பேசுவோம் என்று அனைத்து கட்சிகளும் கூறலாம் தானே. அவர்களுக்கு செங்கம்பள வரவேற்பு வைத்து கட்சி அலுவலகங்களுக்குள் அளவுலாவுவதை விட
உண்மையிலே என்ன பொறுத்த மட்டுமே இந்த இவர்கள் தேர்தலுக்காக வந்து இப்படி சொல்கிறார்கள். முதல்ல இவர்களுக்கு இந்த பதிமூன்றாவது திருத்தத்தில் என்னென்ன விடயங்கள் எவ்வளவு தூரம் இருக்கின்றன என்ற பற்றிய போதிய விளக்கம் இருக்கிறதா என்பது முதலாவது கேள்வி. அதாவது குறிப்பாக நீங்கள் கேட்டது போல இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது நான் பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மை தேவையில்லை, சாதாரண பெரும்பான்மையிலேயே இணைக்க முடியும். அப்படி ஒரு கேள்வி அவர்களிடம் கேட்டால் அவர்கள் என்னை பொறுத்த மட்டும் விடை வழங்க மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னால் அவர்கள் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பதிமூன்றாவது திருத்தம் நாங்கள் அதை வழங்குவோம் என்று என்ற நிச்சயமாக அதுக்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய உள்ள இந்த கள நிலையில இன்றைக்கு உள்ள இன்றைய நிலையை வச்சு நான் சொல்கிறேன். முக்கியமாக இந்த பெறப்போகிற இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து தனித்து ஒருவர், ஏன்னா ஜனாதிபதி தேர்தல் முறைமையின்படி இலங்கையில் உள்ள முறைமையின்படி ஒரு ஒரு வேட்பாளர் ஐம்பது வீதத்துக்கு மேலே பெறுகின்ற பொழுது அவர் ஜனாதிபதியாக வந்து விடுவார். அவர் வர ஐம்பது வீதத்துக்கு மேலே ஒருவர் பெறாத போது அங்கே வந்து விருப்பு வாக்குகளையும் சேர்த்து கூட்டித்தான் பின்பு ஆக கூடுதலாக எடுத்தவரை தான் தேர்ந்தெடுக்க வேண்டி வரும். இப்ப இப்பொழுது உள்ள சூழ்நிலையில என்ன பொறுத்த மட்டும் தனித்து ஒருவர் ஐம்பது வீதத்துக்கு மேலே பெறுவது மிகவும் கடினமான ஒன்று. அது மாத்திரமில்லை, இந்த வேட்பாளர்கள் முக்கியமாக மூன்று பேருக்கு இடையில ஒரு கடும் போட்டி இருக்கின்றபடியால இந்த தமிழ் மக்களுடைய வாக்கு வந்து மிகவும், அதாவது சிறுபான்மை மக்களுடைய வாக்கு செல்வாக்கு செலுத்துவதாக இருக்கும் இறுதி தீர்மானத்தில். இப்ப சிறுபான்மை மக்கள் என்று சொல்கிற பொழுது, முக்கியமாக தமிழ் மக்கள் என்று சொல்கிற பொழுது அவர்கள் தேர்தலை
தமிழ் தேசிய இனம் என்று கூறலாம் தானே இல்லையா பேராசிரியர் அவர்களே? தமிழ் பேசும் தேசிய இனம்.
ஆஹ் ஆஹ் இல்ல, நான் என்ன சொன்னா தனியாக தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் மக்களும் இதில் சேர்கிறார்கள். சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஒரு முக்கியமான தீர்மானிக்கும் ஒன்றாக பெறப்போறது இந்த முறை தேர்தலில். ஆனா இப்ப இங்க வந்து பொதுவாக தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் என்று எடுத்துக்கொண்டால், அவர்கள் தேர்தலில் வாக்களித்தாலும் அதனுடைய பிரதிபலிப்பு இந்த இறுதி முடிவில் இருக்கும். தேர்தலை பகிஷ்கரித்தாலும் இறுதி முடிவு தேர்தல் இருக்கும். பொது வேட்பாளரை போட்டு அவருக்கு கணிசமான வாக்கு போனாலும் அதனுடைய பிரதிபலிப்பு இருக்கும். எதை செய்தாலும் நிச்சயமாக இந்த தமிழ் மக்களுடைய வாக்குகள் ஏதாவது எவரேனும் ஒரு பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பதில் அல்லது தோற்கடிப்பதில் நிச்சயமாக செல்வாக்கு செலுத்தும்.
ஒட்டுமொத்தத்தில் புதிதாக வருகின்ற ஜனாதிபதியை தெரிவு செய்வதிலும் தீர்மானிப்பதிலும் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் பேசும் மக்களினுடைய வாக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. அப்படியே
தனியாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் என்று மாத்திரம் சொல்ல மாட்டேன், பொதுவாக சிறுபான்மை மக்கள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மிக கணிசமான எண்ணிக்கையில தமிழ் மக்கள் கூட வடக்கு கிழக்குக்கு வெளியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற முஸ்லிம் மக்கள் இருக்கின்றார்கள். மற்றது தமிழ் மக்கள் என்று சொல்கிற பொழுது மலையகத்தில் வாழக்கூடிய தமிழ் மக்களை நான் சேர்த்து சொல்கிறேன். ஆஹ் இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த முறை தேர்தலில் வந்து ஆஹ் தனியே இந்த சிங்கள பௌத்த கடந்த முறை ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அதன் அடிப்படையில வந்தது போன்ற நிலைமை இல்லை. அதிலும் மற்ற இன்னொன்று இந்த அறக்கலை, அதாவது மக்கள் போராட்டம் வந்ததுக்கு பின்பு தென்னிலங்கையில கூட ஓரளவுக்கு மனநிலையில சில மாற்றங்கள் வந்துவிட்டது. அதாவது சிங்கள பௌத்த வாதத்தை வைத்து அரசியல் நடத்துவதற்கான ஆதரவு இல்லை என்று நான் சொல்லவில்லை, ஆனால் குறைந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக இன்றைய இளைஞர் சந்ததி மத்தியில தென்னிலங்கையில பல மாற்றங்கள் வந்துவிட்டது. சில வழியில நாங்கள் பார்க்கிறோம், அவ்வாறான கருத்துக்களை சொல்கின்றவர்களை பற்றி கடுமையான விமர்சனங்கள் கூட வருகின்றன. ஆகவே இப்பொழுது உள்ள நிலையில வந்து இந்த மூன்று,
அப்படியே இப்படியாக முற்போக்காக சிந்திக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணி மாகாண சபைகளுக்கு காணி போலீஸ் அதிகாரங்களை கொடுக்க வேண்டும், நாங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாடாளுமன்றத்தில் இதற்குரிய ஏற்பாடுகளை செய்வோம் என்று அதற்கான ஒரு பிரேரணையை நாடாளுமன்றத்தில் தனிநபர் பிரேரணையாக கொண்டு முன்மொழிந்து அதனை வழிமொழிவதற்கு சஜித்தை ஏற்பாடு செய்து அப்படியான ஒரு எடுத்துக்காட்டை இரண்டு வேட்பாளர்களும் செய்யலாம் தானே.
ஆனால் இது என்னென்னு சொன்னால் இது தேர்தலுக்கான வாக்கள் எடுக்கிறோம் ஒழிய அதே
அதாவது அதன் பின்னர் அதனை செய்யாமல் விடுவதுதான் வழமை இல்லையா?
அப்படிதான் இது நடந்து வந்திருக்கிறது. ஆனா இப்பொழுது வந்து என்னவென்று சொன்னா கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது அவர்கள் இந்த வடக்கு மானசவ முறைமையாக கொண்டு வர்றது என்று சொல்லிக்க பெரிய அளவு எதிர்ப்பு தென்னிலங்கையில இல்லை. தென்னிலங்கையில நாங்கள் பெரிய அளவில் எதிர்ப்பு அவர்களுக்கு இல்லை, ஒரு காலத்துல இருந்தது. ஆனா முக்கியமா இங்க வந்து இன்னொன்று நான் சொல்ல வேணும், நான் பேர் குறிப்பிட விரும்பவில்லை. ஒரு முக்கியமான ஒரு வேட்பாளனுடைய ஒரு நெருங்கிய ஒருவர் என்னிடம் நான் ரெண்டு கட்டுரை எழுதியிருந்தேன் ஆங்கிலத்துல, முக்கியமாக மாகாண சபையின் காணி அதிகாரம் அல்லது மாகாண சபையின் போலீஸ் அதிகாரம். அந்த ரெண்டு கட்டுரைகளையும் என்னுடன் பேசி அதில் உள்ள முக்கியமான விடயங்களை எடுத்து அவருக்கு தான் வழங்குவதாகவும் தேவை ஏற்பட்டால் அதை பற்றி அவருக்கு விளக்க முடியுமான்னு கேட்டார். நான் நிச்சயமாக நான் சொல்லியிருந்தேன், இங்கே நாங்கள் மாகாண சபை முறைமை, அதாவது இடைக்கால தீர்வாக மாகாண சபை முறைமையை கேட்கிறோம். ஆனால் உண்மையில காணி அதிகாரம் என்று வருகின்ற பொழுது மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரம், அரசாங்கம் வழங்குகிற காணியை வெறுமனே பயன்படுத்துகிற உரிமை தான் மாகாண சபைக்கு இருக்கு. அதுக்கு மேல சொந்தம் எதுவும் மாகாண சபைக்கு செல்ல மாட்டாது. போலீஸ் அதிகாரம் என்று வருகின்ற பொழுது கூட முழுக்க முழுக்க மத்திய அரசின் கட்டுப்பாடு கீழே உட்பட்டவர்களாகத்தான் அந்த மாகாண போலீசார் இருப்பார்கள். இவர்கள் சொல்வது போல தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் அல்லது இந்த மாகாண போலீசார் புதியதொரு போராளி குழுவாக மாறி தீ பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா ஆகிவிடுவார்கள் என்றதெல்லாம் மிகவும் ஒரு என்னை பொறுத்த மட்டும் அந்த அதில் உள்ள விஷயம் விடயங்களை பற்றி அடிப்படை அறிவில்லாமல் பேசுகின்ற விடயங்கள். அப்ப நானும் தான் சொல்லியிருந்தேன் அவரிடம், இந்த கட்டுரையை நான் தாரேன், நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டது, நீங்கள் கொடுத்து நீங்கள் வேணும் என்று சொன்னால் நீங்கள் எவருக்கும் கொடுக்கலாம், நான் எவருடனும் இதை பற்றி பேசுவதற்கு நான் ஆயத்தம். என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு
நீங்கள் எனக்கும் அந்த கட்டுரையை வழங்கியிருந்தீர்கள், நானும் வாசித்திருந்தேன். மிகவும் ஒரு ஆக்கபூர்வமான ஒரு கட்டுரையாகவும் ஒரு மாகாண சபை முறைகள் தொடர்பில் நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய பல புத்தகங்களுக்கு இணையான ஒரு கட்டுரையாகவே அவை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு கனதியான ஒரு கட்டுரை.
நன்றி. ஆனா இங்கதான் இங்க எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஒரு பிழையப்படுகின்றன. பொதுவாக நான் தனித்த ஒரு கட்சியை சொல்லவில்லை, எல்லா கட்சிகளும் தான். எங்களுடைய தமிழ் கட்சிகள் பொதுவாக வடக்கு கிழக்குகளை தனியாக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடாது. அதாவது கதிரைகளை இலக்கு வைத்து அரசியல் செய்தால் இனப்பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வு வராது. பிச்சைக்காரனின் காலில் உள்ள புண் போல இது தொடர்ந்து கொண்டே இருக்க போகிற ஒரு விடயமாக ஆகிவிடும். ஆனால் இப்ப முக்கியமாக இந்த இப்ப பெரும்பாலான தமிழ் கட்சிகள் சொல்லியிருக்கின்றன, உடன்பட்டிருக்கின்றன. அதாவது இடைக்கால தீர்வாக அதாவது அரசியலமைப்பில் இருக்கிற இந்த மாகாண சபை முறைமையை, அதாவது அதிகார பரவலாக்கத்தை முழுமையாக அமல்படுத்துவதற்கு நாங்கள் உடன்படுவதாகவும், இடைக்கால தீர்வாக பின்னர் நாங்கள் சமஷ்டியை நோக்கி செல்வதாகவும். என்னை பொறுத்தவரை நான் முழுக்க முழுக்க உடன்படுகிறேன். அதைத்தான் என்னென்னு சொன்னால், இப்பொழுது நாங்கள் முதல்ல கேட்க வேண்டியது, முதல்ல அரசியலமைப்பில் இருக்கிற விடயங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள். அரசியலமைப்பை புதுசாக கொண்டு வரது அல்லது மற்ற விடயங்களை பற்றி அது பின்னர் பார்ப்போம், அது நீண்ட காலம் எடுக்கக்கூடிய ஒரு விடயம். அப்படி என்று வருகிற பொழுது நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? முக்கியமாக தென்னிலங்கை மக்கள் மத்தியில எமது தமிழ் கட்சிகள் போய் அவர்கள் மத்தியில நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டும். இதுல ஒன்றுமே இல்லை. இதை மாநசபைக்கு முழுமையாக அந்த மாநசபை முறைமையை நடைமுறைப்படுத்துகிற பொழுது பதிமூன்றாவது
ஏன் இதில் தமிழ் கட்சிகள் கூற வேண்டும் பேராசிரியர் அவர்களே? அதனை சிங்கள கட்சிகளே இந்த விடயத்தில் எதுவுமே இல்லை, இது வந்து ஒரு சாதாரணமான சட்டம். இப்ப தமிழர்கள் கூறுகின்ற போது சில வேளை அங்க ஒரு முரண் ஏற்படலாம். அங்க இருக்கக்கூடிய சிங்கள தலைவர்களே எப்படி இப்போது தங்களுடைய கருத்துக்களை மிகவும் ஆவேசமாக முன்வைக்கின்றார்களோ, இவை என்பது கொண்டு இப்படியான ஒரு சட்ட ஏற்பாடுகளை செய்தால் இலங்கையில் இப்படியான நல்ல விடயங்கள் இடம்பெறும், இலங்கைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும், சர்வதேச ரீதியாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கும் என்கிற கருத்தை தென்னிலங்கையில் அனுரவும் சஜித்தும் ரணிலும் முன்வைக்கலாம் தானே? ஏன் அவர்கள் இதில் ஒளிந்து கொள்ளுகின்றார்கள்?
நிச்சயமாக உண்மையில அவர்களும் முன்வைக்க வேண்டும். ஆனால் முக்கியமாக நாங்கள் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தான் அந்த கோரிக்கையை முக்கியமாக, அதாவது காணி அதிகாரம்
அரசியல் யாப்பில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதே அரசியல் அமைப்பு மீறல். அப்படி இருக்கின்ற போது எதற்காக நாங்கள் போய் தென்னிலங்கையில் கேட்க வேண்டும் இதனை நடைமுறைப்படுத்துங்கள்? அரசியலமைப்பு மீறலை தொடர்ச்சியாக வருகின்ற அரசுகள் தானே செய்கின்றன.
இல்லை. இதை நான் என்னத்துக்கு சொல்றேன் என்று சொன்னால், தென்னிலங்கை மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும். இப்ப தென்னிலங்கை மக்கள் மத்தியில ஒரு அச்சம் இருக்குமா இருந்தால், ஒரு சந்தேகமா இருக்குமா இருந்தால், அதை தாண்டி எந்த ஒரு தென்னிலங்கை கட்சியும் வந்து ஆஹ் எங்களுக்கு எதையும் பெற்று தரமாட்டார். அது யதார்த்தம். ஏனென்று சொன்னால், வடக்கு கிழக்குல இருக்கிற மக்களுடைய அந்த வாக்குகளை விட அவர்களுக்கு தென்னிலங்கை வாக்குகள் தான் மிக முக்கியமானது. ஆனபடியால அவர்கள் அதை தாண்டி வரமாட்டார்கள். அப்ப இந்த இடத்துல நீங்க குறிப்பிட்டது போல இந்த முக்கியமான இந்த தேசிய கட்சிகள் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் தமிழ் கட்சிகளும் நிச்சயமாக அவர்கள் மத்தியில் சென்று இதில் உள்ள விடயங்கள் இவை, இதை வந்து நாங்கள் கேட்பதால் ஒரு நாடு பிரிய மாட்டாது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் அவ்வாறு கேட்டு அவைகளை பெறுவதன் மூலம் நாங்கள் இந்த ஒரு நாடு எங்களுடைய நாடு என்றால், அதாவது இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற துரதிருஷ்டவசமான நிலைமை என்னவென்று சொன்னால், சுதந்திரத்துக்கு பின்னர் நாங்கள் இளைஞர் என்ற அடையாளத்திலே இல்லாமல் இனமாக, மதமாக, பிரதேசமாக பிரிந்திருக்கிறோம். அதுக்கு காரணம் பல்வேறு தவறுகளை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் விட்டது. அப்ப தொடர்ந்து இருக்கக்கூடாது. நான் அதை நான் உண்மையில இந்த கட்டுரையை நீங்கள் பார்த்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறது. இந்த கட்டுரையை நான் பல இடங்கள்ல, முக்கியமாக பல இடங்களில் தென்னிலங்கையில நான் இதை வைத்து நான் பல விடயங்கள் தொடர்பில் நான் சமர்ப்பணங்கள் செய்திருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் அவர்கள் என்னிடம் கேட்பார்கள், இது இப்ப நீங்கள் இதை சொன்ன பிறகுதான் எங்களுக்கு தெரியுது, இந்த மாகாண சபை முறையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, முழுமையாக நடைமுறைப்படுத்துறதாலையும் ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. இது ஏன் மக்கள் மத்தியில இந்த அதாவது முக்கியமாக அவர்கள் இருக்கிறார்கள் உங்களுடைய தமிழ் கட்சிகள் மற்றது நீங்கள் குறிப்பிட்டது போல மற்ற அரசியல்வாதிகள் கொண்டு செல்லவில்லை என்று. அவர் கொண்டு செல்லாதபடியால் இன்றைக்கு தென்னில தென்னிலங்கை மக்கள் மத்தியில் ஒரு புரிந்துணர்வு இல்லை. அவர்கள் இன்றைக்கு பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மாகாண சபை முறைமையை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் அல்லது காணி அதிகாரத்தை கொடுத்தால், பொலிஸ் அதிகாரத்தை கொடுத்தால் நாடு பிரிந்து விடும் என்று. ஆனால் இதை விளங்கப்படுத்துகிற பொழுதுதான் அவருக்கு விளங்கும், இதில் ஒன்றுமில்லை. உண்மையில சொல்லப்போனால் மாகாண சபை முறைமையில இருக்கிற அந்த அதிகாரங்கள் போதாத என்ற இதை கூட நாங்கள் அதை நிலைநாட்ட முடியும். மற்றது இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், நான் இது ஒன்றும் சேர்த்து நான் சொல்வது, இந்த மாகாண சபை முறைமை என்றது அதிகார பரவலாக்கம் அல்லது அதிகார பகிர்வு என்று வருகிற பொழுது இது இனப்பிரச்சனை தீர்வுக்கும் அவசியமான ஒன்றுதான், அதே நேரம் நாட்டினுடைய அபிவிருத்திக்கும் அவசியமான ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு எந்த ஒரு நிறுவனத்தை எடுத்தாலும் அங்க ஒரு அதிகார பரவலாக்கத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை எடுத்தா அங்க கூட அந்த அதிகார பரவலாக்கம் பல்கலைக்கழக உபவேந்தர்ல இருந்து பீடங்கள், பீடங்கள் இருந்து ஒரு அந்த கீழே வரக்கூடிய திணைக்களங்கள் என்று அதிகார பரவலாக்கம் ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய அபிவிருத்திக்கும் தேவை. அதுபோல சில வீட்டு வீட்டிலேயே கூட நாங்கள் அந்த அதிகார பரவலாக்கத்தை பார்க்கிறோம், இதை நியாயப்படுத்துவோம். அப்ப அதை நாங்கள் செய்ய தவறுகிறோம். அது உண்மையில தென்னிலங்கை கட்சிகளும் செய்யத்தான் வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல அதை உண்மையில சந்திரிகா குமாரதுங்க பண்டாரநாயக்கா ஒரு காலகட்டத்தில் செய்திருந்தார். ஆனால் அதுக்கு பின்னர் என்ன பொறுத்த மட்டும் எவரும் அந்த
இதனை கதைப்பதற்கு நான் நினைக்கின்றேன் தமிழ் கட்சிகளுக்கு அருகதை இருக்கின்றதா என்று தெரியவில்லை. தங்களுடைய கட்சிகளுக்குள் நடக்கின்ற தேர்தல்களில் கூட அந்த அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அதிகார பரவலை அங்கீகரிக்க முடியாமல், அதற்கான சட்ட ஏற்பாடுகளை தேடி அலைகின்றவர்கள் தென்னிலங்கையில் வந்து மக்களுக்கான இந்த விடயங்களை பற்றி கதைப்பது எந்த அளவில் பொருத்தம் என்று கூட தெரியவில்லை.
ஏனென்றால் அவரை செய்ய அவர் தமிழ் உண்மையில நான் போய் இதை பல இடங்கள்ல இதை பற்றி பேசுகின்ற பொழுது அங்கே பங்கு பெற்றிய பலர், அதாவது என்னன்னு சொல்ல போனால் சிலர் அந்த பாதுகாப்பு படைகள்ல இருக்கிறவர்கள் கூட சிலர் பங்கு பெற்றிருந்தார்கள். அவர்கள் கூட என்னிடம் வந்து சொன்னார்கள், இப்பொழுது நீங்கள் சொன்ன பிறகுதான் எங்களுக்கு விளங்குகிறது, இதை முழுமையாக நடைமுறைப்படுத்துறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இவ்வளவு விடயம் எங்களுக்கு தெரியவில்லை. அப்ப நாங்கள் போய் இவைகளை சொல்கிற பொழுதுதான் அந்த தென்னிலங்கை மக்கள் மத்தியில எங்கள் மீது ஒரு நம்பிக்கை வரும். மற்றது அவர்களுக்கு ஒரு என்னை பொறுத்த மட்டும் பல பெரும்பாலானவர்களுக்கு அதில் என்ன இருக்குன்னு தெரியாது. அவர்கள் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு வீணான அச்சத்தை கொண்டிருக்கிறார்கள். உண்மையில அந்த இன்றைக்கு சொல்லப்போனா இன்றைக்கு முன்னிலையில வந்திருக்கிற அரசியல்வாதிகள் கூட எத்தனை பேருக்கு முழுமையாக அதில் உள்ள விடயங்களை பற்றி தெரியுமோங்கிற பெரிய ஒரு கேள்வி என் மனதிலே இருக்கிறது. இப்படியான நிலையில ஒரு தேவையற்ற அச்சம் தென்னிலங்கை மக்கள் மத்தியில். என்னை பொறுத்த மட்டும் நான் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்த ஜனாதிபதி கோதபாய ராஜபக்சவுடைய குழுவில் இருந்தபோது கூட என்னுடைய நிலைப்பாடு ஒற்றையாட்சிக்கு அப்பால் சமஷ்டி என்பது. அப்பொழுது நான் முன்வைத்த வாதம் இலங்கையை விட சின்ன சின்ன நாடுகள்ல கூட ஒரு ஆட்சி முறைமையாக சமஷ்டி முறைமை இருக்கிறது. அதுக்கு அந்த நாடுகள் பிரிந்து போகவில்லை. அந்த நாடுகள் உண்மையில நீங்க பார்த்தா உலகத்துல அதிகாரங்கள் பரவலாக்கப்பட்ட நாடுகள் தான் பெரிய அளவில் அபிவிருத்தியும் கண்டிருக்கின்றன. ஆகவே நாங்கள் இப்ப இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா வீணான சந்தேகங்கள். குறிப்பாக இந்த சந்தேகங்களை நிவர்த்தி செய்யாமல் நாங்கள் வெறுமனே வடக்கு கிழக்குல மாத்திரம் தமிழ் கட்சிகள் அரசியல் செய்தால் அது பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வாக மாட்டாது. முன் சந்தேகங்கள் இருக்கும். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு தொடர்கதையாக இருக்கும்.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் அரசியல் யாப்பு, அரசியல் யாப்பில் இருக்கக்கூடிய சரத்துக்கள், அதன் பின்னர் மாகாண சபை முறை, மாகாண சபை முறையில் இருக்கக்கூடிய நன்மைகள், அதனை தென்னிலங்கையில் எந்த வகையில் அரசுகள் கடுமையாக்கி இருக்கின்றன என்கின்ற முக்கியமான அரசியல் யாப்பு விவகாரங்களும் இலங்கையின் அரசியல் தன்மைகளும் தொடர்பில் udaruppu நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய பெருமதிமிக்க நேரத்தில் கருத்துக்களை முன்வைத்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.